கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாவூர் அருகே சொத்தை எழுதித்தர மறுத்த மாமியாரை கூலிப்படையை வைத்து கடத்திய மருமகனின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன பார்க்கலாம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Rank number two in Tamil Nadu by I I R F.
Kanyakumari மாவட்டம் ராஜாவூர் பகுதியைச் சேர்ந்த ஜெபி சகாய மெட்டிலா. இவர் தனது மகள் ஆஸ்மியை குமரிமுனை அருகே அஞ்சுக்கூட்டு விளை பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளார். தனது மாமியார் சொத்துக்களை தனது பெயருக்கு மாற்றக் கூறி மருமகன் சுபாஷ் தொடர்ந்து கட்டாயப்படுத்தி வந்துள்ளார். மொத்த சொத்துக்களும் தனக்கு வேண்டும் என தொல்லை கொடுத்தும் வந்துள்ளார். ஆனால் சுபாஷின் மாமியார் தனது சொத்தை மருமகன் பெயரில் எழுதி கொடுக்க மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மருமகன் சுபாஷ் சொத்தை தனது பெயருக்கு எழுதி தரவில்லை என்றால் கொலை செய்து விடுவேன் என கொலை மிரட்டல் விடுத்து வந்துள்ளார். ஆனாலும் சொத்தை எழுதி தராததால் தனது மாமியாரை கூலிப்படையினரை வைத்து கார் மூலமாக கடத்தியுள்ளார். இந்த தகவலை அறிந்த கன்னியாகுமரி போலீசார் கூலிப்படையால் கடத்தப்பட்ட சுபாஷின் மாமியாரை சாமர்த்தியமாக மீட்டனர். மேலும் கடத்தலுக்கு உதவிய கூலிப்படையினர் தானு, அஜய், மகேஷ், அரவிந்த், ஸ்ரீராம் மற்றும் ஒரு சிறுவன் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் மற்றும் மூன்று இருசக்கர வாகனங்கள், கத்தி, அருவாள், மிளகாய் பொடி பாக்கெட் உள்ளிட்டவைகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்ட மருமகன் சுபாஷ் தலைமறைவாக உள்ள நிலையில் அவரை கன்னியாகுமரி போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். சொத்துக்காக சொந்த மாமியாரை மருமகனை கூலிப்படையை வைத்து கடத்திய சம்பவம் குமரி மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.